Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். மகாபாரதம் பத்தி நம்ம சிந்திச்சுட்டு வரோம். saranga குஞ்சுகள். புராண கதைகள்ல பறவையும் மிருகம் போல மனிதர்களைப் போல பேசும் பறவைகள்லாம். இப்பயும் அந்த மாதிரி நமக்கு சில இயற்கை அழிவுகள் வரும்போது பறவைகள் பறந்து கூட்டமா தெரியும். அது ஒரு ஒரு சம்பாஷணை பண்ணும். அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேர் நிறைய இடத்துல உணர்ந்திருக்கலாம். அதே போல ஆங்காங்கே அந்த பிராணிகள் வந்து இயற்கை லட்சணங்களும் கதவுக்குள்ளிருந்து எட்டி பார்ப்பது போல தோற்றமும் காட்டவும் செய்யும். இயற்கையும் கற்பனையும் இவ்வாறு கலந்து நிற்பது நம்ம புராண இயக்கத்துல வந்து ஒரு தனி அழகு இல்லையா? மகா புத்திசாலியும் நிதி நிபுணனாக வர்ணிக்கப்பட்ட அனுமான் ராவணனுடைய அந்தப்புறத்துல ஒரு அழகிய ஸ்திரீயை கண்டு அவள் தான் சீதன்னு எண்ணிக்கிட்டு குரங்க போல குதிச்சு ஆடியது ராமாயணத்தை நம்ம படிக்கும் போதெல்லாம் நம்ம ஒரு அனுபவிக்கும் ஒரு கட்டம். குழந்தைகளும் அதை பார்த்து குதூகலிப்பாங்க. பட்சிகளும் பசுகளும் பேசுற கதைகளும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். குழந்தைகளுக்கு நம்ம சொல்லுவோம் பறவை பேசுது, யானை பேசுது அப்படின்னு. ஆனா முதியவர்களுக்கு சொல்லப்படும் புராண கதைகள்ல இவ்வாறான சம்போஷணைகள் உண்மை தோற்றம் கையாளப்படுறதுக்கு ஒரு முறை உண்டு. அதாவது கதைகள்ல வர பிராணிகளுக்கு ஒரு பூர்வ ஜென்ம விருத்தாந்தமாக்கி தந்து விடுவது புராண இலக்கிய முறை. ஒரு ரிஷி வந்து மானாக பிறக்கிறார் அப்படின்னா ஒரு அரசன் சாபத்தால் நரியாக ஜென்மம் எடுத்தான் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல படிச்சுட்டு வரோம். அப்போது மான் மானாக உருவெடுத்தான் அப்படின்னும் நிறைய கதைகளை போயிட்டு இருக்கோம். அப்போது மானானது மான் போல நடந்து கொள்ளும், ரிஷி போல பேசும். நரி நரியாக இருந்தாலும் ஒரு அனுபவம் மிக்க ஒரு அரசனாகவே காட்டிக்கொள்ளும். ஏன்னா நரி ரூபத்துல அரசன் இருக்கான். இந்த மாதிரி கதையும் ரிஷிக்கும் அதே போல அதுல மிகப்பெரிய உண்மைகளும் நமக்கு புகட்டப்படும். பாண்டவர்கள் வந்து காண்டவ பிரசத்தில் குடியேறி பாழாக இருந்த ஒரு இடத்தை வந்து புதுப்பிச்சு நகரங்களும் கிராமத்தையும் உருவாக்கினாங்க. புதரும் முள்ளுமாக இருந்துச்சு. ஒரே வனம் முன்காலத்துல பெரிய நகரமாக இருந்தது. பாண்டவர்கள் அதை அடைந்த போது ஒரே பயங்கர காடாக இருந்தது. பட்சிகளும் ஜந்துக்களும் அதை தங்கள் இருப்பிடமாகவே கொண்டிருந்தது. காடு வனமா இருந்ததால ரொம்ப பாழடைந்து இருந்ததால ஜந்துக்களும் பறவைகளும் பட்சிகளும் அது மட்டும் இல்ல திருடர்களும் தீயவர்களை கூட அங்க பதுங்கி இருக்கிறாங்க. வழிபோக்கர்கள் எல்லாம் ஹிம்சித்து கொண்டே இருந்தாங்க. இந்த காட்டை தீ வைத்து கொளுத்து விட்டு ஒரு இடத்தில் புது நகரம் கட்டுவதற்காக கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தீர்மானிச்சாங்க. அந்த வனத்துல இருந்த ஒரு மரத்துல saranga பறவை சிறகு முளைக்காத நான்கு குஞ்சுகளோடு வாசம் புரிந்து வந்தது. குஞ்சுகளையும் தாய் பறவையும் விட்டு விட்டு ஆண் பறவை வேறொரு பெண் பறவையோடு உல்லாசமாக வனத்தில் திரிந்து கொண்டிருந்தது.
தாய் பறவை மட்டும் குஞ்சுகளுக்கு இரை தேடி கொண்டு வந்து காப்பாற்றி கொண்டு அந்த சமயத்துலதான் கிருஷ்ணார்ச்சுனர்கள் தீர்மானித்து உத்தரவுப்படி காற்றுல வந்து தீப்பத்தி கொண்டுச்சு. நெருப்பான பரவி காட்டை எல்லாம் அழித்து எல்லா பிராணிகளையும் அது துன்புறுத்தியது. அதை கண்டு துயரற்ற சாரங்க பறவை வந்து கண்ணீர் விட்டு அழுதுச்சு. ஏன்னா அதுக்கு போக்கிடம் ஏது? தீ நெருங்கி கொண்டிருக்கிறது, பயங்கரமான அனல் வர வர அதிகமாகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கேயே வந்து நம்மளை கூட எரிச்சிரும். மரங்கள் பேராசையோடு நெருப்பு விழுங்குவதை கண்டு காட்டு பிராணிகள் எல்லாமே வந்து ஜந்துக்கள் எல்லாமே கலங்குகின்றன. சிறகும் கால்களும் இல்லாத என் குஞ்சுகளும் நீங்களும் தீக்கிரையாயிடுவீங்களே, நான் என்ன செய்வேன்? உங்க தகப்பன் வேற நம்மளை விட்டுட்டு போயிட்டானே, இந்த குஞ்சுகளை தூக்கி கொண்டு பறந்து போக எனக்கு சக்தி இல்லையே என்றவாறு பரிதவித்து கொண்டிருந்த தாயை பார்த்து குஞ்சுகள் என்ன சொல்லிச்சுன்னா, தாயே, எங்கள் மேல் இருக்க அன்பினால நீ பரிதவிக்காதே, நீ புலம்பாதே. நாங்கள் இங்கு இறந்து போனாலும் அதனால் ஒன்றும் இல்லை, நாங்க நல்ல பதவியை அடைவோம். நீயும் எங்களுக்காக உயிர் நீத்தால் குலம் விருத்தி அடையாமல் போகும். நீ அக்னி இல்லாத வேறு இடத்திற்கு நீ போ, சேமமா இரு. நாங்க இங்க தீக்கிரையானாலும் உனக்கு பிள்ளைகள் உண்டாகும். அம்மா, நீ ஆராய்ந்து குலத்துக்கு எது அதிக சேமமோ அதை செய்யமா அப்படின்னு அவளோட குஞ்சுகள் எல்லாம் சொல்லுதுங்க. இவ்வாறு குஞ்சுகள் சொன்ன போதும் தாயானவளை விட்டு கொடுப்பாளாம்? குஞ்சுகளை விட்டு போக அவளுக்கு மனமே வரவில்லை. இங்கே உங்களோடு இருந்து நானும் தீக்கிரைக்காவேன் என்று சொல்லிட்டு சாரங்க பறவை. மந்தபாலர் என்ற ஒரு ரிஷி ஒழுக்கம் தவறாமல் ஆயுள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தையே காப்பாற்றிவிட்டு இருந்தார். அவர் மேலுலகம் செல்லும் போது புத்திர சந்தானம் உண்டாக்காமல் வந்தவர்களுக்கு இங்கு இடம் இல்லை என்று வாயில் காப்பவர்களால திருப்பி அனுப்பப்படுறாரு. அதன் மேல் அவர் சாரங்க பட்சியாக பிறந்து ஜரிதை என்னும் பெண் பறவையோடு கூடினார். அதுல நான்கு முட்டை இருந்தோன்னு அவர் ஜ ஜரிதையை விட்டு விட்டு லபிதை என்ற மற்றொரு சாரங்க பறவையோடு சிற சேர்ந்தாரு. ஜரிதையின் நான்கு முட்டைகளும் பொரிந்து குஞ்சுகளாயின. அவை மேலே சொன்னவாறு காடு தீப்பற்றி எரியும் போது ரிஷிக்கு பிறந்த குஞ்சுகளானபடியால் இவ்வாறு தாய்க்கு தைரியத்தை உபதேசித்தன. கலங்காதே அம்மா என்று. தாய் பறவை என்ன சொல்லுச்சு, குஞ்சுகளுக்கு சொல்லுச்சு, இந்த மரத்திற்கு பக்கத்துல ஒரு எலிப்பாழி ஒண்ணு இருக்கு, பொந்து ஒண்ணு இருக்கு. அதன் வலை வழியில் வாயிலில் உங்களை விடுகிறேன். நீங்க மெல்ல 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 உள்ளே நுழைந்து பதுங்கி கொண்டு இருங்க. நெருப்பு படாமல் சேமமாக இருக்கலாம். வலையின் வாயை நான் மண்ணை போட்டு மூடி விடுகிறேன், ஆனால் உங்களை எட்டாது. இந்த காட்டு தீ அணைந்ததும் நான் வந்து மண்ணை எடுத்து தள்ளிட்டு உங்களை நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு தாய் பறவை சொல்லிட்டு.
தாய் சொன்னதை குஞ்சுகளுக்கு ஒப்பவில்லை. வலைக்குள் இருக்கும் எலி எங்களை தின்றுவிடும், நெருப்பில் சாவதே மேலானது, எலியால் தின்னப்பட்ட இழிவான முடிவு எங்களுக்கு வேண்டாம் தாயே அப்படின்னு சொல்லுதுங்க. இந்த வலையில் இருக்கும் எலியை பருந்து ஒன்று தூக்கி போனதை நான் பார்த்தேன், வலையில் உங்களுக்கு அபாயம் இல்லை என்று தாய் பறவை வந்து சமாதானப்படுத்தியது. ஆயினும் குஞ்சுகளுக்கு மனசு ஒப்பல. வேறு எலிகள் வலையில் கட்டாயமாக இருக்கும். ஒரு எலி மட்டும் பாம் ப பருந்துக்கு இரையாகி விட்டதால் அபாயம் தீர்ந்து விடவில்லை. நீ உயிரை காப்பாற்றிக்கொள், நெருப்பு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மரத்தை சுற்றி கொள்வதற்கு முன் நீ தாயே நீ பறந்து போ, வலைக்குள் நுழைந்து பதுங்க எங்களால் முடியாது. எங்களுக்காக வருது, நீயும் ஏன் உயிரை விடுகிறாய்? நீ யார்? நாங்கள் யார்? நாங்கள் உனக்கு என்ன உதவி செய்தோம்? ஒன்றுமில்லை. நாங்கள் பிறந்து உனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்தோம். நீ எங்களை விட்டுவிடு. நீ இன்னும் சிறு வயது, யவ்வனம் தீரவில்லை. நீ பர்தாவை அடைந்து சேமமாக இரு. நாங்கள் அக்னியில் எரிக்கப்பட்டிருந்தால் நல்ல உலகங்களை அடைவோம். உயிரோடு தப்பினால் நெருப்பு அணைந்த பிறகு நீ வந்து எங்களை பார்க்கலாம். நீ உடனே போய்விடு என்று குஞ்சுகள் வற்புறுத்தவே தாய் மனது கேட்காமல் பறந்து சென்றது. தீயானது அந்த மரத்தை பற்றியது. பறவை குஞ்சுகள் மனம் கலங்காமல் ஆபத்தை எதிர்பார்த்து கொண்டு ஒன்றோடு ஒன்று பேசிக்கொண்டிருந்தன. அறிவுள்ளவன் கஷ்ட காலம் வரும்போது முந்தையே தெரிந்து கொண்டு மனத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்கிறான். ஆபத்து வரும்போது கலங்க மாட்டான் என்று மூத்த குஞ்சு என்றது மூத்த குஞ்சு. நீ தீரன், மேதாவி, பலரில் ஒருவன் தான் உன்னை போல தைரியமாக இருப்பான் என்றது தம்பி குஞ்சுகள். சிரித்த முகத்தோடு அக்னியை எல்லாம் துதி செய்தன. அக்னியே, எங்களுக்கு தாய் போய்விட்டால் தந்தை எங்களுக்கு தெரியாது. நாங்கள் முட்டையிட்டு வெளிவந்த பின்னே அவரை காணவில்லை. புகையை துவஜமாக கொண்ட ஆதி தெய்வமே, இன்னும் சிறகு முளைக்காத பறவை குஞ்சுகளாய எங்களுக்கு நீயே கதி, வேறு ஆதரவு யாரும் இல்லை. எங்களை ரட்சிப்பாயாக, உன்னை சரண் புகுந்தோம் என்று அக்னியை பிரார்த்தித்து வேதம் ஓதிய பிராமண பிரம்மச்சாரிகள் போல துதி செய்தன. மரத்தில் பற்றிய தீயானது பறவை குஞ்சுகளை தீண்டவே இல்லை. காட்டையெல்லாம் தாவி நிர்மூலம் செய்துவிட்டு அணைந்தது. அந்த பறவை குஞ்சுகள் சாகவில்லை. நெருப்பு அணைந்த பிறகு தாய் பறவை அவ்விடம் வந்து குஞ்சுகளும் சேமமாக பேசிக்கொண்டிருந்து மரத்தை கண்டது. அவற்றை ஒவ்வொன்றாக தழுவி முத்தமிட்டு மகிழ்ச்சி பரவசத்தில் ஆழ்ந்தது. ஆண் பறவையானது தன் புது மனைவி லபிதையிடம், ஐயோ என் குஞ்சுகள் தீக்கிரையாகியிருக்குமோ என்று வருத்தப்பட்டு அடிக்கடி அலறி கொண்டிருந்தது. அதற்கு லபிதை என்கிற அந்த பெண் பறவை என்ன சொல்லுச்சு, அப்படியா, உம்முடைய சமாச்சாரம் எனக்கு நன்றாகவே தெரியும். இப்போது ஜரிதையிடம் போக வேண்டும் என்று உமக்கு ஆசை போலிருக்கிறது. என் மேல் வெறுப்பு உண்டாயிருக்கிறது. பொய்யாக ஏன் நெருப்பையும் குஞ்சுகளையும் காரணமாக சொல்கிறீர்கள்?
நீர்தான் முந்தியே சொல்லி இருக்கிறேயே, ஜருதையின் குஞ்சுகளை அக்னி எரிக்காது, உமக்கு அக்னி தேவன் வரம் தந்திருக்கிறான் என்று சொன்னீர் அல்லவா? என்னை விட்டுவிட்டு உமக்கு அன்பான ஜருதையிடம் போக வேண்டும் என்றால் உண்மையை சொல்லியே நீ போயிருக்கலாமே. நம்பத்தகாத கெட்ட புருஷர்களை அடைந்து ஏமாற்றப்பட்ட பெண்களில் நானும் ஒருத்தி யாக காட்டில் சஞ்சரிப்பேன், நீர் போகலாம். நீ எண்ணுவது சரியல்ல மந்தவ என்றது மந்தபால பறவை. நான் புத்திர சந்தானத்திற்குத்தான் பறவை பிறப்பெடுத்தேன். குஞ்சுகளை பற்றித்தான் எனக்கு கவலை. போய் பார்த்து விட்டு வருகிறேன் என்று புதுமனைவிக்கு சமாதானம் செய்து ஜருதை இருந்த மரத்தண்டை நோக்கி சென்றது. ஜருதை புருஷன் வந்ததை கவனிக்கவே இல்லை. குஞ்சுகளை உயிரோடு சந்தோஷத்தில் மூழ்கியிருந்தது. பிறகு புருஷனை பார்த்து ஏன் வந்தீர் என்று அசிரத்தையாக கேட்டது. என் குஞ்சுகள் சும சுகமா? இவற்றிலிருந்து என் மூத்த புத்திரன் என்று மந்தபாலர் பக்கத்தில் வந்து அன்பாக கேட்டார். அப்போது ஜருதை, யார் ஜேஷ்டனானாலும் அவனால் உமக்கு ஆவது என்ன? இளையவனான ஆவது என்ன? ஒரு துணையும் இல்லாமல் என்னை விட்டுவிட்டு எவளையோ தொடர்ந்து சென்றீரே, அவளிடமே போய் சேரும், சுகமாக அவளிடம் இருக்கலாம் என்றது. புத்திரர்களை பெற்ற பெண் ஸ்திரீ புருஷனையும் லட்சியம் செய்ய மாட்டார். இது உலோக சுபாவம். ஒரு குற்றம் அறியாத வசிஷ்டரை கூட அருந்ததி இவ்வாறு உதாசீனம் செய்தாள் என்றார் மந்தபாலர். இதோட இந்த இது முடியுது. அடுத்தது ஐரா சந்தனை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.